Hi hello friends, இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து கோழி பண்ணைக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, அதே மாதிரி நம்ம வீட்டிலேருந்து காட்டுக்கு எவ்வளோ தூரம் நடந்து போகணும், நம்ம பூங்காட்டெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம் எப்படி இருக்குது, அதில் என்ன வெள்ளாமை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 மாதமாகவே மழை இல்லாத பூரா மேவே இல்லாத இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மே விழுந்துருக்குது. ஏன் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு மாதமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் விட்டு விட்டு மழை பேஞ்சிகிட்ருக்கு. பேஞ்சாலுமே அது ஒரு வெள்ளம் 2 வெள்ளம் மேலே தான் அப்படி தான் பேயுது. பாருங்க, இப்போ தான் காட்டிலேயே மே விழுந்துருக்கு. மாட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன் காட்டில் கட்டியிருக்கிறது. ஏன்னா வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக, அதே மாதிரி நம்ம சேலம் மாவட்டத்துக்கு தான் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வெயில் காரணத்தினால 2-3 மாடு எங்கள் ஊர் சைட்லலாம் இறந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 ஆட்டுக்கு மேலேயே இறந்து போச்சு எல்லாம் வெயிலுக்கு. எங்கள் கோழியே ஒன்று இறந்து போச்சு அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன் போன வீடியோவில். அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் மாட்டையே கட்டியிருக்காங்க பாருங்கள். என்னை பார்த்ததும் கத்துது ஓனர் வந்துட்டாங்கன்னுட்டு. ஆனால் அதோட ஓனர் நான் கிடையாது. அப்படியே பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்டுக்கு போகிற வழியில் என்னென்ன இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், ஆட்டெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க, தட்டை அறுத்துட்டு இருக்காங்க, எல்லாமே பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு. தட்டை இருக்கிறாங்கன்னா அது வந்துட்டு தண்ணி கட்டுற காடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மேட்டுக்காடு இல்லை, இது எல்லாமே மேட்டுக்காடு தான். ஒரு சில காடுங்க வந்துட்டு நல்லா வந்துட்டு பண்ணையம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போகிற வழியில் என்னென்ன காட்டில் என்னென்ன பண்ணையம் பண்ணுறாங்க அப்படின்னு இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடெல்லாம் எப்படி மேய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு தட்டு வேற புடிங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஆரிய தட்டு அப்படின்ட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். எல்லாம் பச்சை பில்லாக தான் இருக்குது. எல்லாம் எப்பயே எடுத்துகிட்டு போய் வந்து காய வச்சு மறுபடியும் குத்தாரி போட்டுருவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். எல்லாம் ஆரிய போட்ட எல்லாமே பிடுங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பிடுங்கிட்டு இதை வந்துட்டு தனியாக விற்றுருப்பாங்களாட்டம் இருக்குது. விற்றவங்க வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களதா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமாட்டம் இருக்குது. ஆடுங்க எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு அப்படின்ட்டு பாருங்கள்.
இந்த காடு வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் தரணி கொட்டை விதைச்சாங்க. அதே மாதிரி வந்துட்டு நேற்று தான் மழையுமே வந்துச்சு. நேற்று தான் வந்துட்டு தரணி கொட்டை விதைச்சிருக்காங்க. மேல் காட்டை வாங்க போய் பார்க்கலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னுட்டு. அதில் வந்துட்டு வந்துருச்சு தரணி கொட்டை விதைச்சி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு. கரெக்டாக 7 நாள் தான் இருக்கும்னுட்டு நினைக்கிறேன். 7 நாளில் தான் இப்படி பயிர் வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்னுட்டு. இப்போ எல்லாமே தரணி கொட்டை சீசன் அப்படின்னுட்டு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பாருங்க, சின்ன சின்ன சின்னதாக வந்திருக்கு அப்படின்ட்டு. 7 நாளில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வரும். கரெக்டாக 7 நாள் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பூராவுமே தரணி கொட்டையை தான் ஃப்ரெண்ட்ஸ் அரிச்சிருக்காங்க. ஒரு 2.5 ஏக்கருக்கு மேலே இருக்கும் இந்த காடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பனைமரம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் எங்கேயுமே பனை மரத்தையே பார்க்க முடியல. நம்ம காட்டில் போகிற வழியில தான் இருக்குது, நம்ம காட்டிலையுமே இல்லை பனைமரம்.
எப்படி இருக்குதுன்னுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் கல் இறக்கறது இல்லை, இறக்குனா ஆனால் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கல் இறக்கி அங்கேயே விற்பாங்க பனை மரத்துக்கு அடியிலேயே. நம்ம ஊர் சைடு வந்துட்டு கல் இறக்குற சைடு இல்லை. இதே கொஞ்சம் தூரம் போய் பார்த்தீங்கன்னா நல்லா கல் இறக்கி விற்றுட்ருப்பாங்க. பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னுட்டு. இதையுமே நான் வந்துட்டு நான் பிறந்ததுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. நான் பிறந்ததுலேருந்தே இந்த மரத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா தெரியல. மரங்கள் 1-2 தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 10 வருஷமாகவே நான் இந்த சைட்லலாம் வந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியுது மரங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. சின்ன சின்னதாக இருந்துச்சு. இந்த மரத்துலலாம் கிளியெல்லாம் கூடு கட்டிகிட்டு இருக்கோம். நல்லா ஞாபகம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 வயசாக இருக்கும்போது நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது காட்டு சைடு நடந்து வரும்போது இதெல்லாம் பார்ப்போம், ஜாலியாக இருக்கும். அந்த கிளியெல்லாம் பிடிக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நினச்சி பார்த்தா கூட இப்போ சிரிப்பாக வருது. இது வரைக்குமே தரணிக்காய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரைச்சிருக்காங்க. காடு அங்கேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன். அரைவாசி தூரம் வரத்துக்கே மூச்சு வாங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியிலே இப்போ வந்துடுறேன். சின்ன வயசுல தான் நடந்து நடந்து வந்துட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்துட்டு மாடு இருந்ததால் கொஞ்சம் நடந்து வந்துட்டு இருந்தேன் வண்டி இல்லாதப்ப. இப்போ வந்துட்டு காட்டு சைடு நடந்தே வராதனால எப்படி மூச்சு எடுக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நல்லா பிராய்லர் கோழியாட்டம் இருந்துக்கிட்டு ஒன்றுமே முடியலங்க ஃப்ரெண்ட்ஸ். நடக்கவே சத்து இல்லை. 20 வயசுலேயே இப்படி திணறேன். 30-40 வயசெல்லாம் ஆயிடுச்சுன்னா எப்படின்னுட்டு பார்த்துக்கோங்க. இந்த சைடில் எதுவுமே விதைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி வந்து அவரைக்கொட்டை போட்டிருந்தாங்க. அவரைக்கொட்டை போட்டு மறுபடியும் ஓட்டவே இல்லை. இப்போ தான் ஒரு சால் ஓட்டியிருப்பாங்களாட்டம் இருக்குது. இதுதான் எங்கள் சித்தப்பா காடு. அப்படியே மேலே ஏறி போய் பார்க்கலாம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. எதுவும் போடலன்னு நினைக்கிறேன். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடப்பாதையாக இருந்தது. இப்போ எல்லாமே மூடிருச்சு. நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இருந்தாலுமே கொஞ்சம் தெரியுது நடப்பாதை அப்படிங்கிறது. இதையுமே சும்மா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டி வச்சுருக்காங்க. இதுலேயுமே அவரைக்கொட்டை தான் போட்டிருந்தாங்க. இதையுமே இப்போ சும்மா தான் விட்டுருக்காங்க. போன வருஷம்லாம் சின்ன சின்ன ஏப்ப மரத்தில் தான் மாட்டை கட்டி மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். மாட்டை நெவுளு கட்டுறது அப்போ சின்னூண்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க எத்த சோடு மரமாயிருச்சு அப்படின்ட்டு. கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடெல்லாம் வந்து மாட்டை விற்றதுலேருந்தே வரதில்லை. நம்மளது ஒரு 10-15 ஏக்கரா பூராவுமே நம்ம ஒரே மாடு தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ மாடே இல்லாததுனால எல்லாருமே வந்து மேய்ச்சிட்டு போகிறாங்க நல்லா ஜாலியாக.
பூரா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் மரம் வச்சுருக்காரு எங்கள் சித்தப்பா. இப்போ தான் சின்ன மரங்கள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே மரம் வச்சுருந்தாங்க. ஆடுகள் விட்டு அந்த ஆடெல்லாம் சாப்பிட்டு அந்த மரங்களே வராத போயிடுச்சு. மறுபடியும் நோண்டி எடுத்து மறுபடியும் புது மரங்கள் நட்டுருக்காங்க. நம்ம பூ வச்ச தோட்டத்தை வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தப்பா காட்டில் தட்டு கொஞ்சோண்டு விரைச்சிருந்தாங்க. அது வந்துட்டு விற்றுட்டாங்க. அவங்களுதுமே மாடு இல்லை, மாடு இல்லாத காரணத்தினால விற்றுட்டாங்க. இப்போ வந்துட்டு வெயில் காரணம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு அதிகமாக தட்டு வாங்குவாங்க. தண்ணி பாயிற காட்டிலலாம் தட்டு விரைச்சி விட்ருவாங்க, எல்லோரும் வாங்கிட்டு போவாங்கன்னுட்டு. நம்ம ஊர் சைடில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாத்தி வந்துட்டு 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரும் பெரிய பாத்தி மாதிரியே தான் இருக்குது. பாத்தி 1500 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் ஊர் சைடில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கால்வாசி எல்லாம் அறுத்துட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கட்டத்தாள் பயிர் மறுபடியும் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் இப்போ தான் அறுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சைடெல்லாம் நல்லா வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் கட்டத்தாள் பயிர். மறுபடியும் அதுவுமே வந்துடும். இருந்தாலுமே அவ்வளோவா வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுக்கப்புறம் மழை வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாருமே தட்டு விரைச்சிருவாங்க, யாரும் அதிகமாக வந்துட்டு வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு மேவு அதிகமாக உளுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாங்க மாட்டாங்க. எனக்கு வந்துட்டு இழப்பு வாங்குறதுனால என்ன பேசுகிறோம் அப்படின்னுட்டே தெரியல எனக்கு. நடந்து வரத்துக்குள்ளே ரொம்ப தூரம், ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊரில் இருந்து இங்கே. இன்னும் 1.5 கிலோமீட்டர் தூரம் இருக்குது எங்கள் பண்ணைக்கு. பாருங்க, எல்லாம் கூம்பு போட்டு வச்சுருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. இதெல்லாம் வாங்கினவங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூம்பு போட்டிருப்பாங்கன்னுட்டு நினைக்கிறேன். இதுதான் நம்ம சித்தப்பாவோட காடு, வீடு எல்லாமே இதுதான். பாருங்க, எல்லா மரமுமே வச்சுருக்காங்க. இது வந்துட்டு இதுக்கு போட்டாங்க, விதைக்கு போட்டாங்க. இந்த மரத்தெல்லாம் மறுபடியும் பிடுங்கி எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க. தேங்காய் வந்துட்டு எந்த ஊரில் இருந்தோ வாங்கிட்டு வந்து நல்லா பெரிய பெரிய தேங்காவாக விதை போட்டாங்க இங்கே. நல்லா அழகாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைவாசி இது ஃபுல்லாவுமே போட்டிருந்தாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. இது இன்னும் ஒரு சில இடங்கள்ல இன்னும் வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க, வச்சிருவாங்க. இங்கே ஒரு கொட்டாய் இருந்துச்சு, ஒரு வீடியோவே போட்டிருப்பேன், அந்த கொட்டாய் இடிஞ்சு விழுந்துருச்சுன்னுட்டு. அதுக்கப்புறம் கொட்டாயே போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடிக்கடி அப்போ வந்துட்டு அப்போ அந்த டைமில் வந்துட்டு காற்று வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, இந்த சீட்டையே தூக்கிடும் அப்படின்ட்டு. ஒரு வேளை தூக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறதுனால தூக்கலை. நல்லா அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷெட்டு பூராவுமே நல்லா பெருவடை கோழிகள் வளர்த்திட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவிலேயே தான் இதுவுமே போட்டிருப்பேன். பெரிய பெரிய கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருந்தாங்க. எல்லாமே இப்போ விற்றுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் புதுசாக இதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து வளர்த்துவாங்க. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட பூங்காடு. எப்படி இருந்த காடு எப்படி இருக்குதுன்னுட்டு பாருங்கள் நம்ம பூங்காடு.
இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் 2.5 ஏக்கரா காடு பூராவுமே பூந்தா வச்சுருந்தோம். வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்போம் பாருங்கள். இன்னும் ஒரு ஓட்டு கூட இன்னும் ஓட்டலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சால் கூட இன்னும் இதில் ஓட்டலை. இதுக்கப்புறம் தான் ஓட்டுவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மழை வந்திருக்குது பாருங்கள் எப்படி மே விழுந்துருக்குன்னுட்டு. நம்மளுக்கு பரவாயில்லையா இல்லையா, ஆட்டுக்காரங்களுக்கும் மாட்டுக்காரங்களுக்கும் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மே விழுந்துருச்சு. இதோ அவங்களாவது பாவம் மேய்க்கிட்டோம். ஒரு 6 மாதமாகவே மழை இல்லாத பாவம் மாடுங்களுக்குமே மேவில்லாததாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பூங்காடு பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு பைப் எல்லாமே திருடிட்டு போயிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட காட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பயந்து போயிடுவீங்க. ஒரு 2 வாட்டி அதுக்கு ஒயர் திருடிட்டு போயிட்டாங்க. மறுபடியுமே பூவெல்லாம் இல்லாதப்ப, நாங்கள் யாரும் இல்லாதப்ப பகல்லையே திருடிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கும் காட்டுக்கும் இவ்வளோ தூரம் இருக்கும்போது பொழுதுனிக்கும் காட்டில் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்துட்டு பண்ணையம் பண்ணிகிட்டு இருந்தாவது காட்டில் இருக்கலாம். இப்போ எதுவுமே இல்லாததுனால வீட்டிலே இருக்கிறதுனால காட்டு சைடே வராததுனால ஒயரு பைப்பு எல்லாம் இழுத்துட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பூ தான் வச்சுருந்தா இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு காடு. அந்தாண்ட பூங்காட்டையும் காட்டுறேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்ன இருந்த பூங்காடு எல்லாம் பைப்பு போட்டு வச்சுருந்தாங்க தக்காளி செடி வைக்கலாம் அப்படின்ட்டு. தண்ணி இல்லாதையே தக்காளி செடி வைக்கிறது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஓட்டுட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு தரணிக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால தரணிக்காய் தான் விறப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே 2.5 ஏக்கரா காடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் வந்துட்டு இது போட்டிருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எருவு போட்டிருக்காங்க. கோழி எருவு தான் போட்டிருக்காங்க. போட்டு மறுபடியும் ஓட்டி விட்டுட்டாங்க. அந்தாண்ட பூஞ்செடியெல்லாம் அதுக்கப்புறம் வச்சது தான் பாருங்கள், அது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. எல்லாமே ஓரளவு ஓட்டி விட்டுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமே இருக்க மாட்டோமே இருக்குது ஓட்டி விட்டு. இதுக்கப்புறமேட்டு ஏதாவது விதைப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது செடி வைப்பாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டிலையுமே தண்ணி கொஞ்சம் வத்தாத வந்துட்டு இருந்துச்சு. திடீர்னுட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு 2 வருஷமாகவே சரியாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ பேயும் இருந்தாலுமே 2 வருஷமாக அதிகமாக பேயலை மழை. இப்போ தான் ஒரு மாதமாகவே கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே பேஞ்சா வந்துட்டு போரில் கொஞ்சம் தண்ணி வத்தாத இருக்கும், கிணத்துலேயுமே தண்ணி வத்தாத இருக்கும். நம்ம கோழி பண்ணைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது கிணத்துலேருந்து தண்ணி. நம்ம வாழைத்தோட்டத்தை பாருங்கள் எப்படி காற்றுல சாஞ்சி போச்சுன்னுட்டு. வாழைத்தோட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எப்படி இருக்குதுன்னுட்டு. இதில் வந்துட்டு நம்ம அறுவடையே அதிகமாக பண்ணலை. அறுவடை பண்ணுறதுக்குமே விடமாட்டிக்கிறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்படியும் ஒரு இதில் வந்துட்டு அதிகமாக தாருங்களே வரல. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பூங்காட்டுக்கே தண்ணி கட்டுறதுனால இதுக்கு வந்துட்டு தண்ணி பற்றாக்குறை ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு இந்த காட்டுக்கு நாங்கள் தண்ணியே அதிகமாக எடுத்துடல. அதே மாதிரி வந்துட்டு நாங்கள் தார் அறுக்கலாம் அப்படின்ட்டு வரும்போது கரெக்டாக யாராவது அறுத்துட்டு போயிடுறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே காற்று தான் அடிச்சிருக்க மாட்டம் இருக்குது. எல்லா மரமுமே ஆல்மோஸ்ட் சாஞ்சி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஆட்டுக்காரங்க வந்து மேக்கடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால தான் பார்க்கவே இப்படி இருக்குது மரங்கள்லாம். அதான் ஆட்டுக்காரங்களுக்கும் மாட்டுக்காரங்களுக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பரவாயில்ல. நம்ம காட்டில் வெள்ளாமை பண்ணுறது ஒன்றுமே இல்லை. எல்லாம் பாருங்கள், காட்டில் மரமெல்லாம் எப்படி சாஞ்சிட்டு இருக்குதுன்னுட்டு. எல்லாமே பழுக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன மரமாக இருக்குமுமே அந்த வெயிலுக்கே வந்துட்டு பழுத்துருது. மரத்துலேயே கொஞ்சம் திரண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பச்சைக்காய் மாதிரி இருக்குது, பழுத்த மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த வெயிலுக்கே பழுத்திருக்க மாட்டம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று கூட நாங்கள் சாப்பிட்லங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் இருக்கிற மரம் எல்லாமே வெட்டி கொண்டு போயிட்டாங்களா என்னன்னே தெரியல. சின்ன சின்ன மரத்துலேயே சாஞ்சி போச்சு, எல்லாம் காஞ்சி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்னமோ ஒரே ஒரு தார் தான் இருக்குது பாருங்க. இது வந்துட்டு எதுக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பக்கத்துலேயே தண்ணி பைப் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி பண்ணைக்கு போகிற தண்ணி வந்துட்டு கொஞ்சம் லீக் ஆகுது அந்த இடத்துல. அந்த இடத்துல லீக் ஆகிறதுனால இந்த மரம் கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா தார் விட்டுருக்கு. ஒரே மரம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. பெரிய மரமாக இருக்குது இதுதான் பார்க்க. இந்த மரம் இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்குது. மீதி வாழைத்தோப்பையே பார்த்தா எப்படி இருக்குதுன்னுட்டு பாருங்கள் வாழைத்தோப்பெல்லாம். இதுதான் நம்ம போரு. இந்த போரில் இருந்து தான் கிணத்துக்கு அப்படியே தண்ணி நேராக பாஸ் ஆகுது. கிணறுக்கு பக்கத்துலேயே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போர் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இதில் தான் தண்ணி இருக்குது, அரை இன்ச்சு தண்ணி தான் இருக்கும். இதிலிருந்தே இப்போ அவங்க கோழிகளுக்கெல்லாம் தண்ணி போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிணத்து இப்போ தான் சுத்தம் பண்ணாங்க ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. மறுபடியும் எப்படி முளைச்சிட்டு இருக்குதுன்னுட்டு பாருங்கள். பக்கத்தில் நிற்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கொஞ்சோண்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆள் அவ்வளோதான் தண்ணி இருக்க மாட்டம் இருக்குது. பக்கத்தில் நிற்கவே பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ அதை மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அப்படியே கூட சறுக்கி விட்டுரும். அந்தாண்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இது எல்லாமே சுற்றி கட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சுற்றி கட்டி விட்டா தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பக்கத்தில் யார் வீடுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கொஞ்சம் வந்துட்டு இதை கிளியர் பண்ணாமல் இருக்காங்க. இதையுமே ஒரு நாளைக்கு வந்துட்டு சுற்றி கட்டணுன்னா ஒரு 2-3 லட்சமாவது ஆகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மரம் எப்படி முளைச்சிட்டு இருக்குதுன்னுட்டு. இந்த கோணப்புளியாங்க மரம் உள்ளார தான் முளைச்சிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1.5 கிலோ ஒரு 2 கிலோமீட்டரே வந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் நம்ம கோழி பண்ணையை பார்க்கவே முடியும். இதுலேயும் பாருங்க, இது எங்கள் சித்தி அவங்க எங்கள் அத்தை அவங்க காடு எல்லாம் தரணிக்காய் போட்டுட்டாங்க. எல்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஓரளவு எல்லாம் வந்துருச்சு. இந்த மழைக்கு வந்துட்டு நல்லா வந்துடும். இங்கெல்லாம் நாங்கள் விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரத்துக்கடியில். இப்போ கொஞ்சம் வெயில், இப்போ வந்துட்டு மழை இல்லாத இந்த மரத்துலேயுமே எல்லா இலையும் இதே போயிருச்சு. இப்போ தான் கொஞ்சம் இலையெல்லாம் மறுபடியும் துளிர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இல்லைன்னா இந்த இடம் பூராவுமே இன்னும் நெவுலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இதாக இருக்குது, சொட்டை சொட்டையாக வெயில் அடிக்குது. இந்த மரமே பூராங்காட்டியுமே மறைச்சிக்கிட்டு இருக்கும்.
இன்னும் நம்ம பண்ணைக்கு நிறையா தூரம் நடக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் வந்துடுறதுனால நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ தூரம் அப்படின்னுட்டு தெரியாது உங்களுக்கு. ஆனால் எங்கள் கோழி பண்ணைக்கு வரணும் அப்படின்னா ஒரு 2-3 கிலோமீட்டர் சுற்றிட்டு வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் வந்தாவே ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் நம்ம கோழி பண்ணைக்கு போகிறதுக்கு. பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், தடம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னுட்டு. எல்லாம் காட்டை சுற்றி அந்த வழியில் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் தடம். இப்படியே நம்ம ஷார்ட்கட்லேயே கொஞ்சம் வேகமாக போயிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ரூட்டில் வந்துட்டுருக்கேன். ஷார்ட்கட்டுனாவே இவ்வளோ தூரம்னா இன்னும் நார்மல் ரோட்டில் போனாலாம் 2 மணி நேரம் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோழி பண்ணைக்கு போய் சேர்றதுக்குள்ளே. கோழி பண்ணைக்கு பக்கத்தில் போயாச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோழி பண்ணை எங்கே இருக்குன்னுட்டு. ஒரு வழியாக ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம கோழி பண்ணைக்கு வந்து சேர்ந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். 3/4 மணி நேரம் ஆகுது நம்ம கோழி பண்ணைக்கு வர்றதுக்கு. இதையுமே எங்கள் சித்தி அவங்க காடு தான். எல்லாம் பாருங்கள் எப்படி விரைச்சிருக்காங்கன்னுட்டு. இதுவுமே தரணிக்காய் தான் விரைச்சிருக்காங்க. நம்ம கோழி பண்ணை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி தெரியுதுன்னுட்டு போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. பக்கத்தில் வந்தாச்சுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாய்கள் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. எப்பப்போ கோழியை பிடிக்கலாம் அப்படின்னுட்டு காவல் காத்து கொண்டு இருக்கு நாய்களெல்லாம். நல்லா நெவில் வந்து உக்காந்துக்கிட்டு ஜாலியாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னுட்டு. நாய் பாருங்க என்னை பார்த்தோன்னே ஓடுறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி போகுதுன்னுட்டு. ஐ கோழிகளெல்லாம் இருந்தால் பிடிச்சி திங்கறதுக்கு வரீங்களா? இன்னொரு நாய் எங்கேயோ போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கே போணுச்சுன்னு தெரியலை. இந்த கோழிகளெல்லாம் பராமரிப்பாக பார்த்து காட்டி போனால் ஒரு கோழி கூட கூடாதாட்டமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாய்ங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பாருங்க எப்படி எவ்வளோ தைரியமாக நின்றுட்டு இருக்குதுன்னுட்டு. கோழி பண்ணையில் தீனி போட்டுட்ருக்காங்கன்னுட்டு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இவ்வளோ தூரம் வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோழி பண்ணைக்கு நடந்து. அதான் இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த நாய். பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. எல்லாம் பார்த்தாவே பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பம்பிக்கிட்டு வேற இருக்குது. இன்னும் எத்தனை நாய் இருக்குதுன்னு தெரியல. எல்லாம் வெயிலுக்காண்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நெவில் உக்காந்துட்டு இருக்குது. யாராவது இல்லைன்னா போய் பண்ணையில் பூந்து பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணை வளையவே கிழிச்சி போடுது, அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இங்கே இருக்கிற நாய்ங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பண்ணை. போய் பக்கத்தில் பார்க்கலாம். கோழி பண்ணைக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழிகளெல்லாம் பாருங்கள் எப்படி வெயிலுக்கு படுத்துட்டு இருக்குதுன்னுட்டு. இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும் அப்படின்ட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை வந்தாலே கரெக்டாக வெயில் அடிக்குது. அதே மாதிரி தான் வந்துட்டு இன்றைக்கி மழை வரும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். வெயில் அந்தாண்ட கொஞ்சம் அடிக்கிறதுனால எல்லா கோழிகளும் இந்தாண்டே வந்து படிச்சுக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தாண்ட போக மாட்டேங்குது. ஒரு வழியாக வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணைக்கு. இவ்வளோ நேரம் ஆனிச்சு கோழி பண்ணைக்கு வரத்துக்கே. இன்றைக்கி தான் எல்லாம் டப்பிகளும் வெளியே எடுத்து போட்டிருக்காங்க.
பண்ணை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னுட்டு. தனியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊரெல்லாம் அங்கே இருக்குது, தனியாக கோழி பண்ணை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்திருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும்.